நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ளம் கொண்ட சுமித்ரா அவர்களுக்கு
மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நீங்கள் கல்லூரியில் வேலை பார்க்குறீங்க. உங்களுக்கு நாலு தகவல்களை இந்த கடுதாசி மூலம் தெரிவித்தால் உங்கள் மாணாக்கருக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்க என்ற நம்பிக்கை. நம்பிக்கை தானே வாழ்க்கை. தென்மேற்கு பருவமழை காலத்தில் நாம் இருக்கிறோம். வடநாட்டிலெல்லாம் அதிக மழை அல்லது எவ்வளவு சராசரியாக பெய்யுமோ அந்த அளவுக்கு பெய்து கொண்டிருக்கு.
நம்ம மாநிலத்தில் ஒரு சில இடங்கள்ல நிறைய மழை, ஒரு சில இடங்கள்ல மழையே இல்லை, இப்படியும் அப்படியுமா தான் இருக்கு.
மழை பெய்தால்தான் பூமி குளிரும். பூமி குளிர்ந்தால்தான் நாடு வளமாக செழிப்பாக இருக்கும். மழை பெய்யட்டும், பெய்யும் என்ற நம்பிக்கையோடு இருப்போம். இப்போ ஆடி மாதம். ஆடி காற்றுல அம்மியும் பறக்கும்பாங்க. அவ்வளவு காற்று அடிக்கணும், ஆனால் குறைவாக தான் இருக்குது. அந்த காலத்தில் காற்றுக்கு கூட பேர் வச்சிருக்காங்க. இந்த காலத்தில் வானிலையாளர்கள் புயலுக்கு பேர் வைக்கிற மாதிரி.
சுமித்ரா மேடம்,
தெற்கிலிருந்து வீசக்கூடிய காற்றுக்கு தென்றல்னு பேர். வாடை காற்று வடக்கிலிருந்து வீசும். கிழக்கிலிருந்து வீசினால் கொண்டல், மேற்கிலிருந்து வந்தால் அது மேலை காற்று. அதே மாதிரி காற்று வீசும் வேகம் பொறுத்தும் அதற்கு பேர் வச்சிருக்காங்க. ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் காற்று மென் காற்று. ஆறுலேருந்து பதினோரு கிலோமீட்டரில் வீசும் காற்று இளந்தென்றல். பன்னெண்டுலேருந்து பத்தொம்போது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் காற்று தென்றல் காற்று. இருபதுலேருந்து இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் காற்று புழுதி காற்று. முப்பதுலேருந்து முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் காற்று ஆடிக்காற்று. இப்போ வீசணும். நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் காற்று கடுங்காற்று. நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் காற்று புயல் காற்று. நூற்றி இருபது கிலோமீட்டருக்கு மேலே வேகமாக வீசும் காற்று சூறாவளி காற்று. எப்படிலாம் காற்றின் வேகத்துக்கு ஏற்ப நம்ம ஆட்கள் பேர் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? எதையும் முன்னாலேயே கணிக்கக்கூடியவர்களா நம்ம மூத்தோர் இருந்திருக்காங்க. ஆனால் இப்போதான் முன்கூட்டியே கணிக்க முடியாமல் இருக்கிறோம். பாருங்க, நிறைய மழை பெய்யுங்கிறாங்க, நாலு நாளைக்கு மழைங்கிறாங்க. நம்ம மாநகரத்திலேயோ அல்லது மலை அடிவாரத்திலேயோ மழை பெய்ய மாட்டேங்குது. இதுக்கு நாம் நமது வானிலையாளர்களை குறைத்து மதிப்பிடக்கூடாது. நமது செயல்பாடுகள் தான் காரணம். பசுமையை இழந்துட்டோம். ஐரோப்பாவில் ஐம்பது சதவீத பரப்பு காடாக இருக்கான். ஜப்பானில் அறுபத்தி ஏழு சதவீதம் காடுகள், பூட்டானில் எழுபத்தி ரெண்டு சதவீத பரப்பு காடாக இருக்கிறதா ஒரு புள்ளி விவரம்.
சுமித்ரா மேடம், நம்ம நாட்டோட வனப்பரப்பு சுமார் இருபத்தி ஐந்து சதவீதம்.
மத்திய பிரதேசம், அஸ்ஸாம், சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களில் வனப்பரப்பு அதிகம்.
தமிழ்நாட்டோட வனப்பரப்பு சுமாரா பதினெட்டு சதவீதம் தான் இருக்கு.
அப்புறம் எப்படி நாம் மழையை எதிர்பார்க்க முடியும்? அதிலும் பருவமழை ஒரு வேலை இல்லை.
ஒரு சில வேலைகள் இருக்கு, இதனை எல்லாரும் செய்யணும். கிடைக்கிற இடங்கள்ல மழையை வரவழைக்க மரக்கன்றுகள் நட்டு மரமாக்கணும். குறிப்பாக மலைகளில் மரம் வளர்ப்பு கட்டாயம். வீடுதோறும் மழைநீர் சேகரிப்பு அவசியம். ரீசார்ஜ் இன்ஜெக்ஷன் வெல், நீர்பிடிப்பை அதிகப்படுத்த நீர் உறிஞ்சு கிணறுகள் அமைக்கப்படணும். கிணறுகள், குளம், குட்டைகள்லாம் இணைக்கப்படணும். அதாவது எங்கு தண்ணி கிடைச்சாலும் அது உருண்டோடி குளம், ஏரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிற கிணறுகள், நீர் உறிஞ்சு குழிகளை சென்றடையணும். பெய்யும் மழை நீர் வீணாக கடல்ல கலக்காம பார்த்துக்கணும். இப்படி ஓர் அமைப்பை உருவாக்கலைன்னா எதிர்காலம் நமது சிரம காலமாக தான் இருக்கும். எச்சரிக்கை விடுப்பது மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.